ஒவ்வொரு திருக்குறளையும் அதன் பொருளையும் கூறுவதுடன் அந்த திருக்குறளின் பொருளோடு தொடர்புடைய ஒரு இனிய தமிழ் திரைப்பட பாடல் வரிகளோடு அந்த திருக்குறளின் பொருளை இணைத்து விளக்கங்கள் கூறி அத்திருக்குறளின் பொருளை மேலும் விளங்கச் செய்து அந்த திருக்குறளின் சீரிய கருத்தினை இந்த பிரபஞ்சம் முழுவதிலும் உள்ள மக்களினுடைய நிகழ்கால வாழ்வியல் முறைகளோடு இணைக்கின்ற ஒரு முயற்சி தான் இந்த கருத்தாக்கத்தினுடைய நோக்கம். அந்த முயற்சியிலே இன்று நாம் எடுத்துக்கொள்ளும் திருக்குறள் எண் நானூற்று எழுபது. பொருட்பாலிலே அரசியலிலே தெரிந்து செயல் வகை என்கின்ற அதிகாரத்திலே அமைய பெற்றுள்ள அந்த திருக்குறள், எல்லாத எண்ணி செயல் வேண்டும், தம்மோடு கொள்ளாத கொள்ளாது உலகு. எல்லாத எண்ணி செயல் வேண்டும், தம்மோடு கொள்ளாத கொள்ளாது உலகு. அதாவது ஒருவர் தம்முடைய நிலைமைக்கு பொருந்தாத செயல்களை செய்வதை உலகம் ஏற்றுக்கொள்ளாது என்பதனால் ஒவ்வொருவரும் உலகம் இகழாத தமது நிலைமைக்கு பொருந்துகிற செயல்கள் எதுவென ஆராய்ந்து அறிந்து அந்த செயல்களையே செய்ய வேண்டும் என்பது இந்த திருக்குறளின் அற்புதமான கருத்தாகும். நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய நிலைமைக்கு ஏற்ற செயல்கள் இவையென அறிந்து அந்த செயல்களையே செய்ய வேண்டும். அதையே இந்த உலகம் ஏற்றுக்கொள்ளும். மாறி செய்தோமேயானால் அந்த செயல்களை இந்த உலகம் ஏற்றுக்கொள்ளாது, நாம் துன்பக் கடலில் மூழ்க வேண்டி இருக்கும் என்கின்ற இந்த திருக்குறளின் அற்புதமான கருத்தோடு தொடர்புடைய இனியதொரு தமிழ் திரைப்பட பாடல் வரிகளை நாம் தேடுகின்ற பொழுது கவிஞர் கண்ணதாசன் இயற்றியிருக்கிற ஒரு சிறப்புமிக்க பாடல் வரிகள் நம் நினைவுக்கு வருகிறது. ஒரு குடும்பம் நல்லதொரு குடும்பமாக, பெருமை மிக்க குடும்பமாக ஊராரால் உலகத்தாரால் போற்றப்பட வேண்டும் என்றால் அந்த குடும்பத்திலே இருக்கின்ற உறுப்பினர்கள் ஒவ்வொருவரும் அந்த குடும்பத்தின் வரவினை தெரிந்து செலவினம் மேற்கொள்ள வேண்டும் என்று அந்த குடும்பத்தின் தலைவராக இருக்கின்ற ஒருவர் அந்த குடும்ப உறுப்பினர்களுக்கு அறிவுறுத்துவதாக அமைக்கப்பட்ட அந்த பாடல் வரிகளிலே அந்த குடும்ப தலைவர் கூறுவார். ஒரு குடும்பத்திலே இருக்கின்ற உறுப்பினர்கள் ஒவ்வொருவரும் தன்னுடைய வருமான நிலைமையை நன்றாக உணர்ந்து அதற்கேற்ப செலவினங்களை மேற்கொள்ள வேண்டும். வருமானத்திற்கு மேலே, தனது நிலைமைக்கு மேலே செலவு செய்கின்ற நினைப்பு அவருக்கு வருமானால் அவருடைய நிம்மதி பறிபோகும், குடும்பத்தின் நிம்மதியும் பறிபோகும். அளவுக்கு மேலே ஆசைப்படுகின்ற போது இருக்கின்ற பொருளையும் ஒருவர் இழந்து உள்ளதும் போச்சடா என்ற வகையிலே அவர் துன்பத்திலே மூழ்க வேண்டி இருக்கும். உருவத்திலும் வலிமையிலும் பெருத்த யானையைப் போலே வலிமையில் குறைந்த சிறிய உருவத்திலே இருக்கின்ற பூனையும் தனது நிலைக்கு பொருந்தாத வகையிலே தீனி தின்ன நினைக்க கூடாது. அப்பொழுது அந்த பூனைக்கு ஜீரணமாகாமல் போகும். எனவே ஒவ்வொருவரும் ஒவ்வொரு குடும்ப உறுப்பினரும் தம்முடைய வருமான நிலைமையை நன்றாக அறிந்து அதற்கேற்ப செலவினங்களை மேற்கொண்டு செயல்பட்டு பெருமைகளை தேடிக்கொள்ள வேண்டும். இல்லாவிட்டால் வறுமைக்கு ஆளாக வேண்டியிருக்கும். இந்த உலகம் அவர்களை பழிக்கும் என்கின்ற அற்புதமான கருத்தினை அந்த குடும்ப தலைவர், அந்த குடும்ப உறுப்பினர்கள் ஒவ்வொருவருக்கும் எடுத்து உரைப்பதாக அமைக்கப்பட்ட அந்த அற்புதமான பாடல் வரிகள் இடம்பெற்ற தமிழ் திரைப்படம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழிலே வெளிவந்த பாமா விஜயம். கவிஞர் கண்ணதாசனின் அந்த அற்புதமான பாடல் வரிகளுக்கு எம் எஸ் விஸ்வநாதன் இனிமையாக இசையமைக்க எல் ஆர் ஈஸ்வரி, பி சுசீலாவுடன் டி எம் சவுந்தரராஜன் மிக சிறப்பாக பாடுகின்ற அந்த புகழ்மிக்க பாடல் வரிகள் இதோ என் குரலில் உங்களுக்காக. நிலைமைக்கு மேலே நினைப்பு வந்தால் நிம்மதி இருக்காது ஐயா, நிம்மதி இருக்காது. அளவுக்கு மேலே ஆசையும் வந்தால் உள்ளது நிலைக்காது அம்மா, உள்ளது நிலைக்காது. யானையை போலே பூனையும் தின்னா ஜீரணமாகாது ஐயா, ஜீரணமாகாது. யானையை போலே பூனையும் தின்னா ஜீரணமாகாது ஐயா, ஜீரணமாகாது. நிலைமைக்கு மேலே நினைப்பு வந்தால் நிம்மதி இருக்காது ஐயா, நிம்மதி இருக்காது. அளவுக்கு மேலே ஆசையும் வந்தால் உள்ளதும் நிலைக்காது அம்மா, உள்ளதும் நிலைக்காது. யானையை போலே பூனையும் தின்னா ஜீரணமாகாது ஐயா, ஜீரணமாகாது. யானையை போலே பூனையும் தின்னா ஜீரணமாகாது ஐயா, ஜீரணமாகாது. எனவே ஒருவர் தம்முடைய நிலைமைக்கு பொருந்தாத செயல்களை செய்வதை உலகம் ஏற்றுக்கொள்ளாது என்பதனால் ஒவ்வொருவரும் உலகம் இகழாத தமது நிலைமைக்கு பொருந்துகிற செயல்கள் எதுவென ஆராய்ந்து தெரிந்து அந்த செயல்களையே செய்ய வேண்டும் என்கிற தெரிந்து செயல் வகை என்கின்ற அதிகாரத்திலே அமையப்பெற்றுள்ள இந்த திருக்குறளின் அற்புதமான கருத்தினை தெளிவாக அறிந்து உணர்ந்து நாம் நம்முடைய நிலைமைக்கு பொருந்துகிற செயல்களை தெரிந்தெடுத்து தேர்ந்தெடுத்து செய்து வாழ்விலே சிறப்புகளையும் புகழையும் மேன்மையையும் அடைவோம். நாம் இதனால் வரையிலே திருக்குறளிலே முதலிலே இருக்கின்ற நாற்பத்தி ஏழு அதிகாரங்களிலே அமையப்பெற்றுள்ள நானூற்று எழுபது திருக்குறள்களுக்கு அந்த ஒவ்வொரு திருக்குறளின் பொருளோடும் தொடர்புடைய இனியதொரு தமிழ் திரைப்பட பாடல் வரிகளோடு விளக்கங்களை, கருத்தாக்கங்களை கண்டிருக்கிறோம். மீண்டும் ஒரு இனிய திருக்குறள், திருக்குறள் எண் நானூற்று எழுபத்து ஒன்று. திருக்குறளின் நாற்பத்தி எட்டாவது அதிகாரமான வலி அறிதல் என்கின்ற அதிகாரத்திலே அமைய பெற்றுள்ள அந்த திருக்குறளின் பொருளோடு தொடர்புடைய இனியதொரு தமிழ் திரைப்பட பாடல் வரிகளோடு விரைவிலே சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்வது உங்களுடைய அன்பு ஆராய்ச்சியாளன் முனைவர் கா சிவசங்கர். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.